வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேப்டனான ஃபஸ்ட்டு நாளே வந்து கேப்டன் அண்ட் then இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா விதியை மீறுறாங்க. ஸோ என்ன நடந்தது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். So Kamrudin, Tushaar and then Aurora இவங்க மூணு பேரும் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து கேட்குறாரு, நான் பேசின எல்லாமே வந்து டெலிகாஸ்ட் ஆகுமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்குறாரு. அதுக்கு அரோரா வந்து பார்த்திங்கன்னா, மெயின் ஷோவில் ரொம்ப கம்மியாக தான் நம்மளோட கண்டென்ட் இருக்கும், பட் லைவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போடுவாங்க, அதுவும் வந்து எடிட் பண்ணி தான் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து அமருதீன் கமருதீன் கமருதீன் இதை வந்து கமருதீன் வந்து லைக் அரோரா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்களாம். ஸோ அம் கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவி ப்ராடக்ட், பட் அவரே ஏன் இந்த கொஷினை கேட்குறாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகே, அது விட்டுறலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயம் கேட்கவே, ஓகே நான் பேசுனது வருமானு கேட்டு, நீ அப்படி என்ன பேசுன அப்படின்ற மாதிரி அரோரா வந்து சிரிச்சுக்கிட்டே கேட்பாங்க. ஸோ அதை வந்து மைக்கில் அவர் சொல்லக்கூடாதுன்றதுக்காக வாயை திறக்கவே இல்லை. பட் சரி நான் மைக்கை கழட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைக்கை கழட்டிட்டு, நீங்கள் கொஞ்சம் தூரமாக போங்க நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் தூரமாக போக சொல்கிறார். பட் இல்லை நீ சொல்லு அப்படின்னோடனே சரி மைக்கை கழட்டி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அரோரா வந்து மைக்கை கழட்டி வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவர் கமருதீன் வந்து கழட்டி வைக்கிறாரு. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அரோரா வந்து மைக்கை கழட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து Tushaar வந்து பண்ண மாட்டார், மைக்கு போட சொல்லுவார் ஆஸ் அ கேப்டனான்னு பார்த்தா அவர் வந்து பார்த்திங்கன்னா மைக்கை க பின்னாடி வச்சிடலாம் மைக் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தூக்குறாரு. அதுக்கப்புறம் அரோரா சொல்கிறாங்க கழட்டியே வச்சிரு அப்படின்ற மாதிரி. ஐ மீன் கமருதீன் சொல்கிறாரு கழட்டியே வச்சிருன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ மூணு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைக்கை தூக்கி தூரமாக வச்சுட்டு குசு குசுன்னு பேசுகிறாங்க. ஸோ கமருதீன் வந்து என்னென்ன பேசணுமோ அதை வந்து பேசுகிறாரு. பட் பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்ஃபியர் ஆகுறாரு இந்த இடத்துல. எஸ், ஆஸ் அ கேப்டனாக வந்து அவர் பண்ணியிருக்கணும். பட் அவரும் சேர்ந்து விதி விதிமீறலில் வந்து இருக்கவே லைக் அரோரா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கூப்பிட்றாரு, உங்கள் மைக் உங்கள் மைக்கை சரியாக மாட்டுங்க அப்படின்ற மாதிரி, ஐ மீன் உங்கள் மைக்கை மாட்டுங்க அப்படின்ற மாதிரி. உடனே அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க. அப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் இவர் கமருதீனும் வந்து மைக்கை மாட்டிடுறாரு. பட் ஸ்டில் குசு குசுன்னு பேசுகிறாங்க யாருக்கும் கேட்காத மாதிரி. மறுபடியும் வந்து அரோரா உங்கள் மைக்கை கரெக்டாக மாட்டுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து அரோரா பேரை மட்டும் சொல்லி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு எல்லாரும் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் இங்கே தலைவரே வந்து விதிமீறல் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீக்கெண்ட்ஸில் இல்லைனா ஏதாவது ஒரு டாஸ்க் இல்லை லிவிங் ஏரியாவில் ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது கண்டிப்பாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Let's wait and watch. And then அரோராவை ஏன் பிக் பாஸ் வந்து டார்கெட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த சொல்லி பிக் பாஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸை வந்து லைக் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அவர் உடனே எல்லாம் சொல்யூஷன் கொடுக்க மாட்டார், முப்பது நாள் கழிச்சு தான் கொடுப்பார். அப்போ தானே எல்லா சண்டையும் நடக்கும், அது வரையும் அவர் வெயிட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நக்கலாக பேசியிருப்பாங்க. அதனால் மேபி டார்கெட் பண்ணாரா என்னன்னு தெரியல. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.